இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையில் கடல்சார் பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாதத்தை இல்லாதொழித்தல் ஆகியன தொடர்பில் மீண்டும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன.
கொழும்பு பாதுகாப்பு மாநாட்டின் 7வது தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் மட்ட கூட்டத்தின் ஒரு பகுதியாக இலங்கையும் இந்தியாவும் இருதரப்பு கலந்துரையாடலை நடத்தியுள்ளன. இந்த கலந்துரையாடல் 19ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை புதுடில்லியில் நடைபெற்றது. இலங்கை குழுவிற்கு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தலைமை தாங்கியதுடன் இந்திய குழுவிற்கு இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவால் தலைமை தாங்கினார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பினரும் பரஸ்பர நலன் சார்ந்த பல்வேறு பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். கடல்சார் பாதுகாப்பு, பயங்கரவாதம் மற்றும் தீவிரமயமாக்கலை எதிர்த்தல், கடத்தல் மற்றும் நாடு கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுதல், இணைய பாதுகாப்பு, மனிதாபிமான உதவி மற்றும் அனர்த்த நிவாரணம் தொடர்பில் முக்கியமாக கவனம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.